இதில் ஃபஸ்ட் ஒன் கொஸ்டின் என்னென்னா, விருந்தினரை பேணுவதற்கு பொருள் தேவைப்பட்டதால் தன் கருங்கோட்டு சீரியாழை பணயம் வைத்து விருந்தளித்தான் என்கிறது புறநானூறு. இதுக்கு என்ன ஆன்சர் அப்படின்னா இன்மையிலும் விருந்து, அதாவது ஆவண்ணா. ஆப்ஷன் ஆவண்ணா, இன்மையிலும் விருந்து. அடுத்து ரெண்டாவது, தொடர்களை முழுமை செய்வதற்கு பொருத்தமான தொழில் பெயர்களை தெரிவு செய்க. என்ன கேட்டிருக்குன்னா, பொது வாழ்வில் டேஸ் கூடாது, டேஸ் இல் அவரை மிஞ்ச ஆள் கிடையாது. இதுக்கு பொது வாழ்வில் நடித்தல் கூடாது, நடிப்பில் அவரை மிஞ்ச ஆள் கிடையாது. ஆப்ஷன் இ. அடுத்து வாய்மையே மழைநீராகி இத்தொடரில் வெளிப்படும் அணி உருவகம். வாய்மையே மழைநீராகி தொடரில் வெளிப்படும் அணி உருவகம். ஆப்ஷன் இ. 4, வெண்பா டேஸ் ஓசை உடையது. செப்பல் ஓசை. ஆப்ஷன் ஆ, வெண்பா செப்பல் ஓசை உடையது. அடுத்து 5, இரு நாட்டு அரசர்களும் தும்பைப்பூவை சூடி போரிடுவதன் காரணம் வலிமையை நிலைநாட்டல். ஆப்ஷன் இ, வலிமையை நிலைநாட்டல். அடுத்து 6, காய்ந்த இலையும் காய்ந்த தோகையும் நிலத்துக்கு நல்ல உரங்கள். இதுக்கு இத்தொடரில் அடிகோடிட்ட பகுதி குறிப்பிடுவது எது அப்படின்னா சருகும் சண்டும். ஆப்ஷன் இ என்னா. அடுத்து 7, பூக்கையை குவித்து பூவை புரிவோடு காக்கை என்று டேஸ் வேண்டினார். கருணையன் எலிசபெத்துக்காக வேண்டினார். ஆப்ஷன் ஆ. அடுத்து 8, வீசுதென்றல் தொகையின் வகையை தேர்க. ஆப்ஷன் ஆவண்ணா வினைத்தொகை. வீசுதென்றல் அப்படிங்கிறது வினைத்தொகை. அதுக்கடுத்து 9, பின் வருவனவற்றுள் முறையான தொடரை எழுது அப்படின்னு கேட்டிருக்கு. இது என்ன கேட்டால் தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு. ஆப்ஷன் இ. அடுத்து 10, சுதந்திர இந்தியாவின் மகத்தான சாதனையும் சவாலுமாக ஜெயகாந்தன் கருதுவது. ஆப்ஷன் ஆவண்ணா பெற்ற சுதந்திரத்தை பேணி காத்தல். அடுத்து 11, பொருத்தமானதை கொண்டு பழமொழியை நிறைவு செய்க. விருந்தும் மருந்தும் 3 நாள். ஆப்ஷன் இ, விருந்து மருந்தும் 3 நாள். அடுத்து பாடலை படித்து பின்வரும் வினாக்களுக்கு விடை தருக அப்படின்னு கேட்டிருக்கு. என்ன பாடம் கொடுத்துருக்குன்னா, விசும்பில் ஊழி ஊழ் ஊழ் செல்ல கருவலர் வானத்து இசையில் தோன்றி உரு அறிவாரா ஒன்றன் ஊழியும் உந்து வழி கிளர்ந்த ஊழி ஊழ் ஊழியும் அப்படின்னு கொடுத்துருக்கு. இது என்ன பாடல் அப்படின்னா 12வது கொஸ்டின், பாடல் இடம்பெற்ற நூலை தேர்க. என்ன நூல் அப்படின்னா பரிபாடல். ஆப்ஷன் ஆவண்ணா. அடுத்து 13, பாடலில் இடம்பெற்றுள்ள அடி மோனையை தேர்க. மோனைனா முதலெழுத்து ஒரே மாதிரி இருக்கும், அடி மோனைனா முதல் லைனும் ரெண்டாவது லைனில் ஒரே மாதிரி இருக்கக்கூடியதை நம்ம பார்க்கணும். அப்போ என்ன இருக்குது அப்படின்னா, ஊ ஃபஸ்ட் எழுத்து என்னது, ஊ ஒத்தாப்பில் இருக்கணும். உரு அரி உந்து வழி ஊ ஊ அப்படிங்கிறது ஒரே மாதிரி இருக்கிறதுனால ஆப்ஷன் ஆனா. அதுக்கடுத்து 14, ஊழ் ஊழ் இச்சொல்லின் இலக்கண குறிப்பை தேர்க. இதுனா அடுக்கு தொடர். ஊழ் ஊழ் இச்சொல்லின் இலக்கண குறிப்பு அடுக்கு தொடர். ஆப்ஷன் இ என்ன. அதுக்கடுத்து 15, பாடலின் ஆசிரியரை தேர்க. இப்பாடலின் ஆசிரியர் யாருன்னா கீரந்தையார். ஆப்ஷன் இ.